KARAIKUDI SPECIAL வெங்காய கொசுமல்லி செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னா பாருங்க, ஒரு ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், நாலு பெரிய தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், தேங்காய் ஒரு அரை முடி ஃபுல்லாக பெரிய தேங்காய் அரை முடி, அது அதுக்கு கொஞ்சோண்டு சோம்பு, கால் ஸ்பூன் சோம்பு, இது கால் ஸ்பூன் வந்து கசகசா, ஒரு ஆறு காஞ்ச மிளகா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை.
ம். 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 காஞ்ச மிளகா, பொட்டுக்கடல. ம்.
இதெல்லாம் வந்து அரைக்கிறதுக்குங்க.
ம். வதக்கி அரைப்பியா?
ஆ வதக்கி இது இதெல்லாம் இதெல்லாம் அப்படியே பச்சையாக அரைச்சிருவேங்க.
இதெல்லாம் ப ஆ.
இதெல்லாம் பச்சையாக அரைச்சிருவேன். இது வெங்காயம் தக்காளி வந்து வதக்கிறதுக்கு, இது வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு சோம்பு, துளியோண்டு சீரகம், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, கொஞ்சம் ரோஜா இதழ், இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு.
ம். சரி. ம். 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 சரி.
ஃபஸ்ட் நம்ம தாளிக்கலாமா? வச்சு போட்டிருந்தால கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன், ரெண்டே ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, ரோஜா இதழ்.
ம்.
இப்போ தாளிச்சாச்சு. இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா இப்பயே நல்லா அந்த தாளிப்பே அவ்வளோ மணமாக இருக்குது. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு நல்லா கீ ரோஸ்ட் ஊற்றி அதில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். உப்பும் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம இதுக்கு தேவையானதை அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், பொட்டுக்கடலை, கசகசா, காஞ்ச மிளகா, ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா குழைவாக வதங்கணும். நல்லா வதங்கட்டும். இப்படி நல்லா வதங்கின உடனேங்க, நல்லா குழஞ்சி வந்து வ வதங்கின உடனே இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்லாம் அப்படியே போட்டுக்கலாம்.
நல்லா குழஞ்சி. ம். ம். ம்.
அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கி விடலாம். அந்த பச்சை வாசனை போக, இப்போ எல்லாம் பச்சையாக தானே அரைச்சிருக்கோம், அதனால் அந்த பேஸ்ட் இது அதை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றலாம்.
நல்லா பாருங்களேன், அந்த பச்சை வாசனை போக நல்லா வதங்கியாச்சு. இப்போ தண்ணியும் ஊற்றிக்கலாம். நல்லா நம்ம வேண்டிய அளவுக்கு தண்ணியாக, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் நல்லா. ஏன்னா பொட்டுக்கடலாம் நம்ம போட்டிருக்கோம்ல, அப்போ திக்காயிடும். அதனால் நம்ம தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி உப்பு போடலாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கேன் உப்பு, பார்த்துக்கிட்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் இவ்வளோ கொஞ்சம் போட்டுக்கிறேன், ஏன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ வேலை வேணுமோ உப்பு அவ்வளோ போட்டுக்கோங்க. இதை கொதிக்க வேண்டியது தான்.
எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
சும்மா ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கொதிக்கலாம்.
சரி
இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சிடுச்சு, நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெங்காய Karaikudi ஸ்பெஷல் வெங்காய கொசுமல்லி ரெடி. நல்லா இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாம் போட்டு எல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், காரைக்குடி வெங்காய கோசுமல்லி சூப்பராக வந்திருக்கு. இட்லிக்கு வச்சு நான் பாருங்கள், வழக்கமாக சொல்கிற மாதிரி தான் நல்லா மல்லிகைப்பூ இட்லி அருமையாக வச்சுருக்கேன். வச்சு அப்படியே இப்போ நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே இதை தொட்டு சாப்பிட்லாம், சாதத்துக்கும் பசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பை.